கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு இலங்கையினுடைய ஒரு அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட பாதை மக்கள் பாவனைக்காக ஜனாதிபதியோட பணிப்புரையின் பேர்ல திறக்கப்பட்டிருக்கு.
இருபத்தைந்து வருடங்களாக இந்த பாதை மூடப்பட்டுள்ளது. இதை பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருக்கும். எவ்வளவு பாவிக்கக்கூடிய பாதையை மூடி வைத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் வந்த பிறகுதான் இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த பயணத்தில் ஜனாதிபதி வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும்.
මේ ගමන යන්නේ ඉදිරියට එයා ඉදිරියටයි අපි ජනාධිපතිතුමාට මේ අපි ප්‍රාර්ථනා කරනවා.
யுத்தமில்லாத காலத்தில் ஏன் இந்த பாதைகளை மூடி வைக்க வேண்டும்?
ඒ වගේම රටේ යුද්ධයක් නැත්තම් මොනවාද මේ පාර වහගෙන ඉන්නේ?
සතුට කියන්නත් බෑ, සතුටක් හිතා ගන්නත් බෑ.
எங்களுடைய அந்த காலத்து ஞாபகங்கள் வந்து போகின்றது.
මොකද්ද කියලා මේක.
தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு இந்த பாதையை மூடிவிட்டார்கள்.
අනේ කියලා වැඩක් නෑ. පරණ අතීතේ මතක් වුණා මේක අරපු ගමන් අපිට. පරණ අතීතේ මතක් වුණා අපිට.
நாங்கள் சிறிய வயதில் ஓடி விளையாடிய பாதை, பாடசாலைகளுக்கு சென்ற ஞாபகங்கள் வந்து போகின்றன.
යන්න අපේ සන්තෝෂ වැඩි නෑ.
இப்ப நான் இருக்கிற கொழும்பினுடைய மிக மிக முக்கியமான ஒரு பகுதி, அதாவது கொழும்பினுடைய முக்கியமான பகுதி மட்டும் இல்லை, அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள்ல மிக முக்கியமான ஒரு இடம். அதாவது இப்ப மட்டும் இல்லை, எப்பவுமே அதி உயர் பாதுகாப்பு வலயமா இருந்த ஒரு பிரதேசம். நேற்று வரைக்கும் இந்த இடம் அதி உயர் பாதுகாப்பு வலயமாகவும் மக்கள் பாவனைக்கு அனுமதிக்கப்படாத ஒரு பிரதேசமாக இருந்தது. அதாவது அலரி மாளிகைக்கு பின்பக்கம் இருக்கிற ஒரு பாதை. இந்த பாதை வந்து யாருமே எனக்கு தெரிஞ்சு நாம இதுவரைக்கும் கால் வைக்காத இடங்கள்ல இந்த பாதையும் ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். அலரி மாளிகைக்கு பின்பக்கமாக இருக்கிற பிரதேசம். நாம இந்த பிரதேசத்தை சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இது வந்து கங்காராம பன்சல் இருக்குது, அதோட அதோ இருக்கிற லேக் இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் ரவுண்டை போட்டாலும் நாங்கள் வந்து இங்கே அதாவது புதுசாக திறந்த பாலம் இருக்குது, அந்த பக்கமாக நாங்கள் கொழும்பு பக்கம் போகலாம். அதாவது கோல்பேஸ் பக்கம், பெட்டா பக்கம் போகக்கூடிய ஒரு பாதை தான். இப்போ நான் இந்த பாதைக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம்னு சொன்னால், நேற்றைய நாளில் இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதை வந்து பொதுமக்களுடைய பாவனைக்காக இந்த பாதையை திறந்திருக்காங்க. இந்த பாதை வழியாக தான் இப்போ நான் நடந்து கொண்டிருக்கேன். இந்த பாதையை நான் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வரைக்கும் நாம கொழும்புல பார்க்காத ஒரு பாதை தான். இந்த பக்கமாக நான் முதல் காட்டின மாதிரி கங்காராம பன்சல் இருக்குது, இந்த பக்கமாக நம்ம கொழும்பு பக்கம் போகிறது. இந்த பக்கம் தான் இருக்குது ஜனாதிபதியினுடைய, அதாவது ஜனாதிபதியில் அலரி மாளிகை இருக்குது, பிரதமர் உத்தியோகபூர்வ இல்லம்னு சொல்லுவாங்க இந்த பிரதேசம். இந்த பிரதேசத்தை பாருங்க, இது இந்த பக்கம் ஒரு கேட் இருந்துச்சு. இதுல ஒரு பெரிய கேட் ஒன்று இருந்தது. அந்த கேட்டை உடைச்சி, அதாவது பெரிய கண்டு அந்த ஜேசிபின்னு சொல்லுவோம், அதை கொண்டு வந்து உடைச்சி தான் இந்த கேட்டை வந்து எடுத்திருக்காங்க. இந்த கேட் தான் அது. இந்த கேட்டு அந்த இடத்துல போடப்பட்டிருந்த மிக பெரிய ஒரு இரும்பு கேட்டு ஒன்று போட்டு மூடி வச்சிருந்தாங்க. பத்தொன்பது வருஷமா இந்த பாதை திறக்காம இருந்தது. நேற்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ப பணிப்புரையின் பேரில் இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் தான் அலரி மாளிகை, அலரி மாளிகையுடைய பின்பக்கம் இது. மிக மிக பெரிய ஒரு அதி உயர் பாதுகாப்பு வலயம். இது இப்போ ஒற்றையடி பாதை, அந்த பக்கமாக இருந்து வர வாகனம் மட்டும்தான் இப்போ அனுமதிக்காங்க. நீங்கள் நடந்து ரெண்டு பக்கமும் போகலாம், இந்த பக்கமாக போகலாம். நீங்கள் அந்த பக்கம் இருந்து வர இயலாது, நீங்கள் இந்த பக்கமாக போகக்கூடியதாக இருக்குது. நல்லா இருக்குது இந்த பிரதேசம். இது வரைக்கும் நாம் பார்க்காத நம்ம பார்க்காத ஒரு பிரதேசம் தான் இந்த இந்த கொழும்பினுடைய பிரதேசம். பாருங்கள் எவ்வளவு இடங்கள் வந்து இன்னும் அப்படியே இருக்குது. கடந்த கிழமை தான் ஜனாதிபதி மாவட்ட அந்த காகில்ஸ் பில்டிங்க்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாதை திறக்கப்பட்டது. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு, அந்த அறகலைக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு அந்த பக்கம் ஜனாதிபதி மாளிகை பக்கம் யாருமே போக இயலாமல் இருந்தது. அந்த இடத்தை திறந்து வச்சாங்க. இந்த இடம் வந்து பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு யுத்த காலத்துல இது பாதுகாப்பின் கருத்தில், பாதுகாப்பு கருத்து, அதாவது அலரி மாளிகையுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த பிரதேசம் மூடப்பட்டது. யுத்தம் முடிஞ்சே பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆகியும் இந்த பாதை இன்னும் திறக்கப்படாமல் இருந்தது. காரணம்னா இங்கே வாழ்ந்தவங்க எல்லாமே ராஜபோக அரச வாழ்க்கை, அது தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற அடிப்படையில் இந்த பாதை மூடப்பட்டிருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான் அலரி மாளிகையுடைய பகுதி. இப்போ வீடியோ பண்ணலாமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கு நேற்று வந்து நான் பார்க்கும்போது செய்திகளில் அத்தனை சிங்கள ஊடகங்களில் எல்லா இடங்கள்லையும் இந்த பாதையினுடைய திறப்பை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எங்கேயோ ஒரு வித்தியாசமான இடத்துக்கு போன மாதிரி தானே இருக்குது. இது வந்து நீங்கள் நேரடியாக கொழும்புல இருக்கவங்க வேணால் வந்து பார்க்கலாம். இது ஒரு நுழைவாயில். இதுக்குள்ளே நான் அலரி மாளிகைக்கு போகிறதுக்கு ஒரு நுழைவாயில் ஒன்று இருக்குது இந்த பின்பக்கமாக. பாதை கொஞ்சம் திருத்துறாங்க. ஆனால் இந்த பாதையால் வாகனங்கள் போகாதால தார் போட்ட அல்லது காபட் போட்ட பாதை இல்லை இது. இது வந்து சாதாரணமாக அந்த என்ன சொல்கிறது, கல் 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 மாதிரி வச்சு இந்த பாதையை அமைச்சிருக்காங்க. வாகனங்கள்லாம் சும்மா சந்தோஷமாக பயணிக்கிற மாதிரி தெரியுது. இது உண்மையிலே இது ஒரு முக்கியமான ஒரு பாதை. இது இது இந்த பாதை திறந்தால ஒரு முக்கியமான நன்மை இருக்குன்னு சொன்னால், காலி வீதி, அதாவது ஜனாதி அலரி மாளிகைக்கு மற்ற பக்கம் இருக்கிற அந்த காலி வீதி பக்கம் இருக்குதானே, அந்த காலி வீதி பக்கமாக வந்து போகிற வாகனங்களுடைய அந்த நெரிசல் வந்து குறையும். இந்த பக்கம் நாங்கள் இந்த பாதையால் பயணிச்சோம் தான். அதாவது புறக்கோட்டையிலேருந்து நாங்கள் வந்து இந்த பக்கம், அதான் நான் இது ஒட்டேரி பாதையாக இருக்கிறதால போகிற பக்கம் வேலைக்கு போகிற நேரத்தில் வந்து இந்த பாதையை பாவிக்கலாம். அந்த பக்கம் காலி வீதி பக்கம் வந்து இருக்கிற வாகன நெரிசலை குறைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பாதையாக அந்த பாதை இருக்கும். ஏன்னா பெரிய அகலமான பாதை பாருங்கள், இந்த அளவு அகலமாக இருக்குன்னு பாருங்கள். அலரி மாளிகைன்ற பின்பக்கமும் பாதுகாப்பு தான். இந்த பக்கம் என்ன இருக்குன்றதுல இந்த பக்கம் மக்கள் குடியிருப்புகள், ஆட்களோட வீடுகள் தான் இந்த பக்கம் இருக்குது. இதுவும் ஒரு உயர் அதி உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா அனைத்து செய்தி தளங்களில் சமூக வலைத்தள முக்கியமான சிங்கள ஊடக பக்கங்களாக வந்து பார்க்க கிடைச்சது. ஸோ நம்ம தமிழாக்களும் இதை பார்க்கணும். நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு செய்திகளில். நான் எந்த பக்கமும் tamil செய்திகளை தேடி பார்த்தேன், எந்த பக்கமும் இது கிடைக்கல எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ நல்லா தான் இருக்குது பாதை. முதல் முதலாக இந்த பாதையில் நாங்கள் நடக்கிறோம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இலங்கையில், கொழும்புல மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தில் எல்லா பல பிரதேசங்களில் வந்து முக்கியமான அதி உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருந்த பல இடங்களுடைய பாதைகள் வந்து இன்னும் திறக்கப்படாமல் இருக்குது. அது ஒவ்வொன்றா திறக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றா. இந்த பாதையே திறந்துட்டாங்க. இது ஹைவே, அதாவது ஜனா அதாவது அலரி மாளிகையுடைய சுவர் பின் சுவரில் நாம் கை வைக்கக்கூடிய அளவான பாதை தான் இது. அந்த பாதையை திறந்துட்டாங்க அப்படின்னு போது இந்த பாதையெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களில் மற்ற மற்ற பாதையெல்லாம் திறக்கப்படும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ரோட்டு இருக்குது. இந்த மாதிரி ரோட்டால் வாகனங்கள் போகலாம். வாகனங்கள் போகக்கூடிய பாதை கொழும்புல இருந்திருக்கு. அதுவும் அலரி மாளிகை பக்கத்தில் கொழும்பினுடைய மிக முக்கியமான சிட்டி, அதை நகரத்துக்குள்ளே இந்த பாதை இருந்திருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நான் வந்து அந்த கங்காராமையோட அந்த ரவுண்ட் ஓட்டு பக்கத்தால் வந்து இப்போ நடந்து வந்து கொண்டிருக்கோம். இது எங்கே வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா சரி சரியான ஈஸியாக இந்த பாதை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா நடந்து பார்க்கும்போது நாங்கள் எந்த வரை எந்த இடம் வரைக்கும் போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். வாங்க. கோயிலும் இருக்குது, நல்லா பெரிய அரச மரத்தோட ஒரு சின்ன குட்டி அழகான புத்தர் கோயில் இருக்குது, புத்தர் சிலையோட. ஆனால் பெரிய ஏரியா ஒன்று பாருங்கள். நடந்து வந்தும் கிட்டத்தட்ட நான் அஞ்சூறு மீட்டர் தூரம் கிட்டத்தட்ட இருக்கும் நினைக்கிறேன். அஞ்சூறு அறுநூறு மீட்டர் தூரம் இருக்கும் இருக்கேன் அலரி மாளிகையோட நீளமே. பெரிய ஏரியா தான் அது. பார்க்குறதுக்கு நம்ம ரோட்டால் போக்கும் பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக தெரியலை. பாதை வந்து உடைஞ்சிருக்கிறதால திருத்துறாங்க. உடனே திருத்தி இந்த பாதையை வந்து வாகனங்கள் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொண்டிருக்காங்க. இந்த பக்கம் வாகன பார்க் பார்க்கிங் ஏரியா இருக்குது. வேலைகள் நடக்குது, உடனே நடக்குது. நேற்று தான் திறந்தாங்க, இன்றைக்கு உடனே பாதை திருத்த பணி நடக்குது. ஆ ஓகே ஓகே. இந்த பிரதேசம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஆ இதால் போயிட்டு அப்படியே நேராக போகணும்னா கோல்பட்டி லிபர்ட்டி ஜங்ஷன் வந்துடும். ஓ, அவ்வளோ ஈஸி தெரியுமா? இதால் வந்து அப்படியே நேராக அந்த கோல் ரோட்டில் வராமல் நேராக இந்த பக்கம் வரவங்க இந்த லிபர்ட்டிக்குள்ளால் வந்து இந்த ரவுண்ட் அவுட்டால் வந்து இப்படியே வந்து நேராக அந்த மேம்பாலத்தால் போய் ஈஸியாக காலி வீதி ஜனாதிபதி செயலகம் போகிற அந்த பாதைக்கு போய் சேர்ந்துடலாம். ஆனால் இதுக்குள்ளால பாவிச்சிருக்காங்க இந்த பாதையை வந்து எதுக்காகண்டா ஜனாதிபதி அதாவது அலரி மாளிகைக்குள்ளே வாரவங்க மட்டும்தான் இந்த பாதையை பாவிச்சிருக்காங்க. இது வாரத்துக்கு இது போகிறது பாருங்க. இந்த இந்த இடத்துல செக் பாயிண்ட்லாம் வச்சுருந்துருக்காங்க. நாம இதுக்காக வரல. நீங்கள் நீங்கள் எந்த ரோட்டால் வந்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த கேஎஃப்சிக்கு பக்கத்தால் இருக்கிற ரவுண்டை போட்டிருக்கு தானே, இதில் ஒரு பள்ளி வாசல் இருக்குது. நிறைய பேர் இந்த ரோடு திறந்தது தெரிஞ்சிருக்கு பாருங்க. எல்லா ஆட்டோ கார் வாகனங்கள் எல்லாமே வருது. இப்போ உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன் அந்த ரோட்டால் நடந்து எந்த இடம் வரைக்கும் வரலாம்னு சொல்லி. இந்த ரவுண்டை போட்டு இந்த பள்ளிவாசல் வரைக்கும், இந்த பள்ளிவாசல் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ரவுண்டை போட். இதால் போய் நேராக லிபர்ட்டி, இந்த இந்த கேஎஃப்சி தாண்டோன்னே லிபர்ட்டி தியேட்டர் இருக்குது. அந்த பாருங்க கோல்பட்டி ஜங்ஷன். அந்த கலர்ட்டாக நேராக டெப்டிகேஷன் ரோட்டால் அப்படி நேராக போகலாம்.
පාර අරන ඔච්චර විසිපහ විතර අපි හරි දුක් හිතුණා. යන්න බෑ, බේත් ගන්න යන්න බෑ, වටේ යන්න ඕනේ. දැන් මේ ආණ්ඩුව බස ආපස්ස තමයි මේ අරින්නේ.
මේ ගමන යන්න ඉදිරියට එයා ශක්තිය ධෛර්යය ලැබෙන්න ඕනේ කියලා අපි ජනාධිපතිතුමාට මේ අපි ප්‍රාර්ථනා කරනවා. රටේ යුද්ධයක් නැත්තම් මොනවාද මේ පාර වහගෙන ඉන්නේ?
කොහොමද?
සතුට කියන්නත් බෑ සතුටක්. හිතා ගන්නත් බෑ. ඇත්තක්ද කියලා මේක.
හිතා ගන්න බැරිද?
අනේ කියලා වැඩක් නෑ.
හරි සන්තෝෂයි.
මේ පාර එරියා වගේම අපිට මේ තාපෙත් කඩලා අපි මේ වයසක කට්ටිය අපි විගාට බේත් ගන්න යන්න අපිට මේක කරලා දුන්නත් අපි ජනාධිපතිතුමා තමයි අනිත් ඡන්දෙත් එයාට තමයි.
හරි දුක් විඳිනවා බේත් ගන්න යන්න. ඒ අර තමයි දෙන්නේ.
ඔයාලගේ ගමද මේ? මේ ඔව් ඔව් ඔව්.
ඔව් මේක අපේ ගම. පරණ අතීතේ මතක් වුණා මේක අරපු ගමන් අපිට.
පාර ඔව් මතක් වුණා මේක එරපු ගමන් අපි පොඩි කාලේ.
පරණ අතීතේ මතක් වුණා අපිට. ඔව්.
ඔව්. අතීතයට ගිහිල්ලා මේ දැන් ආපහු ආවා.
දැන් අපි සන්තෝෂයි නෑ.
අතීතයට ගිහිල්ලා ආවා.
අනු පහේම වැව්වනේ මේක.
අවුරුදු
ඔව් බස් හිටන් ගියා.
ඔව් බස් ඉස්සර ගියා ඉස්සර ගියා.
බස් ගියා. අපි දුවලා පැනලා සෙල්ලම් කරපු තැන මේක.
බස් වලට මෙතන. මං අවුරුදු දාහතයි මෙහාට එනකොට.
මගේ ඔව් අපි ඉස්කෝලේ යන්නේ මෙතනින් තමයි.
ඔව් අපේ තරුණ ඉස්කෝලේ යන කාලේ අපේ දුව ළමයි එක්ක එක්කගෙන යන කාලේ ඔක්කොම මතක් වුණා දැන්.
நேற்றைய நாளில் பரபரப்பான ஒரு செய்தி, நம்ம வீடியோலையும் ஞாபகப்படுத்தின செய்தி, பார்த்த செய்தி தான். இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்து முக்கியமான சந்திப்புகளை நடத்திட்டு போயிருக்காரு. அதாவது ஜனாதிபதியோட சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. அதோட மட்டும் முக்கியமான அரசியல் தலைவர்களோடும் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருந்தது. நேற்றைய நாள் நாங்கள் செய்திகளில் பார்த்தோம். அதோட நேற்று இரவுல வந்த ஒரு செய்தி, அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து தொடர்பாக செய்தித்தளங்களை நான் பார்த்தேன். அதாவது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு ஜனாதிபதியுடன் வலியுறுத்தியதாக சொல்லப்படுது. அதோட ஜனாதிபதி அவர்களை டெல்லிக்கு வர்றதுக்கு, அவருக்கு விரும்பிய டைம் உள்ள டெல்லிக்கு வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை வழங்கிட்டு போயிருக்காங்க. எப்போ வேணாலும் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதிகமாக தேர்தலின் பின்பு இந்த பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இலங்கைக்கு வருமாறும் வந்த தூதுவர் ஜெய்சங்கரிடம் தெரிவித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரப்போகிற பொது தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்க போகுது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த தேர்தலில் இந்த முறை புதியவர்கள் அதிகமாக உள்வாங்கப்பட போகிறாங்க. இந்த பாராளுமன்றத்தில் புதியவர்களுக்கான வாய்ப்பு தான் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பரவலாக பேசப்படுகின்ற நேரத்தில் இப்போ இருக்கிற அத்தனை கட்சிகளும் புதியவர்களை களமிறக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் இறங்கி இருக்கிற நேரம் பழையவர்களும் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. என்னதான் பழையவர்கள் இருந்தாலும் இந்த முறை பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்குது அப்படின்றது மட்டும்தான் நிச்சயமான உண்மை. இதுவரைக்கும் நூற்றி இருபத்தி ரெண்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்காங்க. வருகின்ற பதினோராம் திகதி நண்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த வேட்புமனு தாக்கல் கட்டுப்பணம் செலுத்துகிற இந்த விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. எனவே அதுக்கு பிறகு பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்படும். அதுக்கு பிறகு தான் தெரிய போகுது என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எப்படி இந்த ஆட்டம் மாறப்போகிறது, எந்த அளவான வாய்ப்புகள் எதிர்கட்சி பக்கமாக. இப்போ வந்து தேசிய மக்கள் சக்தியான இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு அதிகளவான ஆசனங்கள் கிடைக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் பெரும்பான்மையை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியுமா? அந்த பெரும்பான்மை தவறும் பட்சத்தில் எந்த கட்சியோட கூட்டு அமைச்சு இந்த ஆட்சியை வந்து செய்ய போகிறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதற்கு தயார்படுத்தலோட சில tamil கட்சிகள் இப்பொழுது செயற்பட ஆரம்பித்து தனியாக பிரிந்து கேட்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை செய்திட பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதிகமான சுயேட்சை குழுக்கள் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு ஆகிய பிரதேசங்கள்ல தான் வேட்பு அதாவது கட்டுமானங்களை செலுத்தியிருக்காங்கன்றதையும் செய்தியில் பார்க்க கிடைச்சது. குறிப்பாக இன்னும் ஒரு சில ஒரு சிலர் வந்து நமக்கு நம்மளோட வீடியோக்களையோ அல்லது தனிப்பட்ட முறையிலே கேட்குற ஒரு சில விஷயங்கள் என்னென்னு சொன்னால், இந்த பார் பூமி தொடர்பான அப்டேட் எதுவுமே இல்லை, அப்படியே அடங்கிட்டே வந்து பரபரப்பாக வந்து கொண்டிருந்தது, அதை காணலை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வேட்புமனு தாக்கல்கள் முடிவடைஞ்சதுக்கு பிறகு இந்த பார் பெர்மிட்டுகள் வேறு ஏதாவது வித்தியாசமான தகவல்கள் எல்லாம் வெளிவாரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய வேட்பாளர்கள், நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறதா இல்லையான்ற குழப்பத்தில் இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அதிகமானவர்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் என்பிபி, அதாவது இப்போ இருக்கிற அரசாங்கத்தினுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தியில தான் போட்டியிடணும் அப்படின்றத அப்போ தான் வெல்லலாம் அப்படின்றத மனசில் வச்சுக்கொண்டு நிறைய பேர் அதற்கான இடத்தை அரசாங்கத்திடம் கோரியதாக நிறைய பேருடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே பல விஷயங்கள் இந்த ரெண்டு மூணு நாட்களுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பார்க்கலாம், வித்தியாசமான முக்கியமான தகவல்கள் வரும்போது நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். R J Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் முதல் கமெண்ட்ல இருக்குது, அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வைங்க. உடனுக்குடனான செய்திகளை அதிலேயும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.